கோமதி, மீனா, ராஜி மூணு பேருமே அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ குமார் ஏதோ இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே ராஜி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா குமாரோட அந்த கை அசையுது. அப்படியே கத்துறாங்க, அத்தை ஓடி வாங்க ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. என்னடி எதுக்குடி இப்படி கத்துற அப்படின்னு அத்தை கேட்குறாங்க. இல்லை அண்ணனோட கை அசைஞ்சுது, அண்ணன் சாகலை, உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. அதை கேட்டோன்னே ஏதாவது உனக்கு பிரம்மையில தோண போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அவரோட கை அப்படியே அசைது பார்க்குறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ ஆமாடி நீ சொன்ன மாதிரி குமாருக்கு எதுவுமே ஆகலை, உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அத்தை நான் இவரை சாகடிக்கல, நான் கொலை பண்ணலை, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே சந்தோஷப்படுறாங்க. இருங்க நான் போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து அப்படியே ஓடுறாங்க. கதிர் மீனாவோட வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காதான் நானும் நினைக்கிறேன். ஒரு வேளை அடித்ததில் அவனுக்கு ஏதாவது மயக்கம் வந்திருக்கும், அதனால தான் அவன் படுத்துட்டு இருக்கான், அவனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே மீனாவோட வீட்டுக்காரு சொல்கிறாரு, ஒரு வேளை அவனுக்கு ஏதாவது ஆனா கூட நான் என் பொண்டாட்டியை ஜெயிலுக்கு போக விட மாட்டேன், நான் தான் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்க நீ, அவனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ராஜி ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்க முக்கியமான விஷயம், குமார் அண்ணன் எதுவுமே சாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எல்லாம் கரெக்டாக சொல்லு அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லை அண்ணனுக்கு எதுவுமே ஆகவே இல்லை, கை வந்துட்டு அசைஞ்சுது, உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனாவோட வீட்டுக்கார் வாங்கி பேசுகிறாரு. ஆமாம்மா கை அசைஞ்சுது, அண்ணனுக்கு எதுவுமே ஆகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி கதிர் பேசுகிறாரு. இங்கே பாரு ராஜி, நல்லா புரிஞ்சுக்கோ, அவன் ஏற்கனவே ரொம்ப ஒரு மாதிரி கோவத்தில் இருப்பான், எழுந்தானா கண்டிப்பாக உங்கள் நாலு பேரை ஏதாவது பண்ணிடுவான், நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருங்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுவோம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லை அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு காட்டலாம்னு நாங்கள் பார்த்தோம், ஆனால் அங்கே ஏதாவது கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நான் சொல்கிறத மட்டும் கேளு, நாலு பேருமே சேர்ந்து தள்ளி மட்டும் இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீ ஏன்டா ஏன்டா இப்படிலாம் பண்ண, ஏன்டா இங்கே வந்து எங்கள் கையால் அடி வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே அங்கே தோசைக்கல் இருக்குது, அதை அப்படியே எடுக்கிறாங்க. ஐயோ இதை எடுத்து நம்மளை அடித்தாலும் அடிச்சிருவான், வாங்க நம்ம இதுக்கும் மேலே இவன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க வேண்டாம், நம்ம வெளியே போயிடலாம் வாங்க அப்படின்னு நாலு பேருமே சேர்ந்து வெளியே போகிறாங்க. அப்படியே கதவை லாக் பண்ணிடுறாங்க. வெளியே நாலு பேருமே இருக்காங்க. ஒரு வேளை அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா கண்டிப்பாக நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்னடி பேசிகிட்டு இருக்க, வாழ வேண்டிய பொண்ணு நீ போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி அண்ணன் எப்படி இருக்காரு நான் போய் பார்க்கட்டுமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இப்போ போறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எழுந்து நிற்கிறாங்க. அதுக்குள்ளே கதவை தட்டுற சத்தம் கேட்குது. கோமதி சொல்கிறாங்க, ஐயோ நம்ம கத்துறதெல்லாம் பார்த்து ஊர்க்காரங்க வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயந்துக்கிட்டே போகிறாங்க. அதுக்குள்ளே கதிர் ஃபோன் பண்ணுறாரு. ராஜி கதவை தர, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே ரெண்டு பேருமே உள்ளே வராங்க.
அப்படியே மீனா ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்காரர் அழறாங்க. என்னங்க நான் வேணும்னு அவனை எதுவுமே பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி மீனா விடு. ராஜியும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க எங்கள் அண்ணனுக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க ஃபஸ்ட்டு போய் அவரை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அவர் அப்படியே படுத்துட்ருக்காரு. படுத்துட்டு இருக்கும்போது இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்புறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கதிர் மீனாவோட வீட்டுக்காரர் அப்படியே திருப்புறாங்க. திருப்பிட்டு அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி திறக்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு. தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. தெளிச்சிட்டோடனே அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டோடனே அப்படியே ஷர்ட்டை பிடிக்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக அப்படியே பார்க்குறாரு. அப்படியே கதிர்க்கு கோவமாக வருது. ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாரு, டேய் எதுக்குடா இங்கே வந்த, திருந்தவே மாட்டியா நீ, எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துடுற மேலே எழுந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே தூக்குறாங்க. நிற்கிறாரு. நின்றுட்டு அப்படியே மயக்கமாக பார்க்குறாரு. நடந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. அப்படியே குமார் ரெண்டு பேரும் மீனா வீட்டுக்காரையும் தள்ளி விட்டாரு, கதிரையும் கீழே தள்ளி விட்டுட்டு அப்படி தப்பிச்சு அங்கேருந்து ஓடுறாரு. பின்னாடியே ஓடுறாங்க கதிர் ரெண்டு பேருமே ஓடுறாங்க. ஓடி போனால் அவர் வந்து குமார் வந்து ஒரு கார் இருக்காங்க பின்னாடி அப்படியே உட்காந்துக்கிறாரு. ரெண்டு பேருமே சுற்றி சுற்றி தேடுறாங்க. காணோம், எங்கேயோ ஓடிட்டான் அவன், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வராங்க. எங்கே குமார் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை அவன் ஓடிட்டான், ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக எதுக்காக இவன் இப்படி வந்தான், எதுக்காக இப்படி அடி வாங்கிட்டு போகிறான், எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆமா அத்தை, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. உங்களுக்கு அவர் எங்கள் அண்ணன் மேலே எவ்வளோ பாசன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உனக்கும் தாண்டி பாசம், நீ என்ன அவனை எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிகிட்டே இருப்ப, அவனுக்கு ஒன்றுனா நீ தான் துடிச்சதை நான் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அவனு அவருக்கு மட்டும் ஏதாவது ஆகியிருந்தா கண்டிப்பாக நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே அவங்க அத்தை சொல்கிறாங்க, நீ ஏண்டி போகணும், நான் போயிருப்பேன்டி, நீ சின்ன பொண்ணு, நீ பயப்படுவ, நான் போயிடுவேன்டி அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு மட்டும் பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. இப்போ அவனுக்கு எதுவுமே ஆகலைல்ல, விட்டுருங்க, அதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம், அவனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியாடி பாத்தியா எப்படியாப்பட்டவனை நீ வந்து காதலிச்சிருக்கன்னு பாரு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம்மா நான் செஞ்சது தப்பு தாம்மா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அவளா வர சொன்னா அவனே திமிரு எடுத்து போய் வந்திருக்கான், அதுக்கு அரசி என்ன பண்ணுவா? இங்கே பாருங்க, இந்த விஷயம் எதுவுமே இதுக்கும் மேலே பேச வேண்டாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே மீனா மீனா வீட்டுக்கார ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. போனோடனே மீனா பயங்கரமாக அழறாங்க. மீனா வீட்டுக்கார நெத்தியில் அப்படியே முத்தம் கொடுக்குறாரு. இங்கே பாரு பாருடி, விடுடி, முடிஞ்சு போச்சு, அவன் தான் உயிரோடு இருக்கான்ல, நீ எதுக்குடி இப்படி வருத்தப்படுற? இல்லை அவனை மட்டும் அவன் மட்டும் செத்து போயிருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும் தெரியுமா? மாமா எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க, மாமாலாம் செத்து போயிருப்பாரு, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும், எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, என் உயிரே என்கிட்ட இல்லை தெரியுமா, அதோட எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே எவ்வளோ வருத்தப்படுவாங்க அப்படின்னு மீனா பேசுகிறாங்க. ஏய் என்னடி ரொம்ப பேசிகிட்டு இருக்க, அப்படி உன்னை விட்டுருவேனா, நான் தான் உன் புருஷன் உன் கூடவே இருக்கேன்ல, அப்படிலாம் உன்னை விட மாட்டேன் சரியா, உனக்கு பதில் நான் ஜெயிலுக்கு போவேண்டி, கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே அவங்க வீட்டுக்கார மேலே சாஞ்சிக்கிறாங்க.
அப்படியே மற்ற எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி ராஜி வீட்டுக்காரன் பேசிகிட்டு இருக்காரு. இல்லை நீ நீ எங்கே எதுக்காக இப்படி பண்ணீங்க, இது இங்கே கோயிலுக்கு வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அத்தை ஆசைப்பட்டாங்க கோயிலுக்கு வந்தோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் இவன் இப்படி வருவான்னு யாருக்கு தெரியும்? என் அண்ணன் ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு ஒன்றுமே புரியவே மாட்டுது. இருக்கட்டும், நான் வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு கண்டிப்பாக நான் சொல்லிவிட்டுறேன் எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கதிர்க்கு கோவமாக வருது. இங்கே பாரு ராஜி, நான் சொல்கிறத நல்லபடியாக கேளு சரியா? இப்போ அரசிக்கு நம்ம கல்யாணம் வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் போயிட்டு இந்த பிரச்சனையை வீட்டில் சொல்லவே முடியாது. அதுவும் அப்பாக்கெலாம் தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். அதனால அரசியோட கல்யாணமே நின்று போயிடும். அதெல்லாம் எதுவுமே நம்ம சொல்ல வேண்டாம். கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது, அவனுக்கு என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு கதிர் அப்படி ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. ஆமாம், அவனை ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்திருப்பான். வந்ததும் இல்லாமல் அதுவும் அரசியோட கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே கத்த கத்த விடவே இல்லை தெரியுமா? அதனால தான் கோவம் வந்து அப்படியே அவங்க அடிச்சிட்டாங்க, வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது, அண்ணி எதா பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க அரசியை காப்பாற்றணும்னு நினச்சி தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஆகணும்னு அவங்க நினச்சி கூட பார்க்கல. ஆனால் பாவம் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அவங்க எப்படி அழுதாங்க தெரியுமா? நானே போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறேன், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி விடு, இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம பேசவே வேண்டாம் சரியா? இதை அப்படியே விட்டுருங்க, வாங்க நம்ம கிளம்பி வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் டென்ஷனாகவே போகிறாங்க. நடந்தது ஏன் நினச்சிட்டு போகிறாங்க.